ஜோ பைடன் நெத்தன்யாகுவிடையே கடும் மோதல், முட்டுச்சந்தில் நிறுத்தப்பட்ட இஸ்ரேல், கிளைமாக்ஸை நெருங்கும் காசா போர். இஸ்ரேலை இவ்வளவு நாட்களாக பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்த அமெரிக்கா திடீரென்று கைவிட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ள கருத்துக்கள் காசா போரின் முடிவு நெருங்குவதை உணர்த்துவதாக அமைந்துள்ளன. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பொதுமக்கள் மீதான கண்மூடித்தனமான குண்டுவீச்சால் உலக அரங்கில் இஸ்ரேல் தனது செல்வாக்கை இழந்து வருகிறது. நெத்தன்யாகு எனக்கு நண்பர்தான், ஆனால் அவர் தனது அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக அவரது அரசில் உள்ளவர்களின் அழுத்தத்திற்கு கீழ்ப்படியக்கூடாது. இஸ்ரேல் வரலாற்றில் இப்படி ஒரு பழமைவாத அரசு இதுவரை இருந்ததில்லை. இரண்டு நாடுகள் கொள்கையை உலகின் பெரும்பாலான நாடுகள் ஏற்றுக்கொண்டுள்ளன. ஆனால் அதனை இஸ்ரேல் ஏற்க மறுத்து வருகிறது. இஸ்ரேல் அதனை மறுக்கக்கூடாது. இஸ்ரேலை அமெரிக்கா மட்டுமின்றி ஐரோப்பிய ஒன்றியமும் ஆதரிக்கிறது. ஆனால் ஐரோப்பாவில் தற்போது இஸ்ரேல் தனது செல்வாக்கை இழந்து வருகிறது என்று ஜோ பைடன் கூறியுள்ளார். ஜோ பைடனின் இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியிருக்கிறார். இருவரும் ஊடகங்கள் முன்பு தங்களுக்குள் உள்ள கருத்து வேறுபாடுகளை வெளிப்படையாக பேசியுள்ளனர். போருக்கு பிறகு காசாவை பாலஸ்தீன் அத்தாரிட்டி ஆள வேண்டும் என்ற அமெரிக்காவின் திட்டத்தை இஸ்ரேல் வெளிப்படையாக புறக்கணித்துள்ளது. ஐநா மன்றத்தில் போர் நிறுத்தம் கோரி உலகின் 153 நாடுகள் வாக்களித்துள்ளன. இந்த நிலையில் அமெரிக்க அதிபரும் முதல் முறையாக இஸ்ரேலை வெளிப்படையாக விமர்சித்திருப்பது நெத்தன்யாகு அரசை நடுக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது.